சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க ரொம்பவே பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் singapenne சீரியல். இந்த சீரியல்ல விட்டு இப்போ நடிகை Jeevitha அவர்கள் விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன் முறையா இப்ப அவங்களே சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில பிரைம் டைம்ல இப்ப சூப்பரா போயிட்டு இருக்க சீரியல் தான் singapenne. இந்த சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. singapenne சீரியல்ல மெயின் ஹீரோயினான ஆனந்தி கேரக்டருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரிதான் Regina, Gayathri, Salma இவங்க மூணு பேருக்கும் முக்கியமான கேரக்டர். அதுல ஒன் ஆஃப் the ஹீரோயினா Regina கேரக்டர்ல நடிகை Jeevitha நடிச்சிட்டு வந்தாங்க. ஆனா இப்போ நடிகை Jeevitha அவர்கள் சீரியலை விட்டு விலகி இருக்கிறது singapenne சீரியல் நடிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு. இதனால singapenne ரசிகர்கள் இப்போ சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏன் விலகுனாங்க, எதுக்காக விலகுனாங்க அப்படின்னு ரசிகர்கள் சோசியல் மீடியால தொடர்ந்து கேட்டுட்டு இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ அதை பத்தி நடிகை Jeevitha அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, singapenne சீரியலை விட்டு விலகுனது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. எனக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. நீங்க கொடுத்த அன்புனாலதான் இப்போ புது சீரியல்ல மெயின் லீடா நடிக்க போற சான்ஸ் கிடைச்சிருக்கு. இந்த singapenne சீரியல் மட்டும் இல்லாம இன்னும் பல சீரியல்ல நடிச்சிட்டு வரனால கால் ஷீட் சரியா கொடுக்க முடியாத காரணத்தினால வேற வழி இல்லாம இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கேன். கால் ஷீட் ப்ராப்ளம்னாலதான் என்னால இந்திரா, singapenne போன்ற சீரியல்ல தொடர்ந்து நடிக்க முடியல அப்படின்ற மாதிரியும், மத்தபடி எனக்கும் சீரியல்ல உள்ளவங்களுக்கும் ஏதோ பிரச்சனை அப்படின்னு வர செய்தி எதையும் நம்பாதீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேலும் இனிமே ரெஜினாவா விஜே கல்யாணி தான் நடிக்க போறாங்க. அவங்களுக்கும் நம்ம singapenne சீரியலுக்கும் உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது சீரியலுக்கான அப்டேட் கூடிய சீக்கிரமே வரப்போறதாவும், அது மட்டும் இல்லாம அந்த புது சீரியல்ல உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை Jeevitha அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.